அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. தானத்தில் சிறந்தது அன்னதானம் சொல்லுவாங்க. ஆனா இந்த அன்னதானத்தையும் யார் வேணாலும் பண்ண முடியும். யார் அதாவது வந்து குழந்தையில இருந்து ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்கும். ஆனா ஒரே ஒரு தானத்தை பெண்கள் மட்டும்தான் செய்ய முடியும், வேற யாருமே செய்ய முடியாது. காரணம், அந்த தானத்திற்கு அனுமதி பெண்களுக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே கிடையாது. வரக்கூடியது மார்கழி. இந்த மார்கழி மாசம் தேவர்களுக்கு உகந்த மாதம், தேவர்கள் பூலோகத்தில் இருக்கக்கூடிய மாதம். அதே நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்டாளை வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான மாதம். அப்படிப்பட்ட அற்புதமான மாதத்துல ஒரு 4 மணிக்காவது நம்ம வாசல்ல ஒரு கோலம் போடணும். ஆனா சில இப்ப பிளாட்டுனுடைய வாழ்க்கை எல்லாருக்குமே ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லும்போது, அதாவது கஸ்தூரி மஞ்சளை எடுத்து நல்லா அந்த ஃப்ளாட்டுக்கு வெளி வாசல் இருக்கும் கண்டிப்பா, அங்க தெளிச்சுட்டு நல்லா துணியை போட்டு தொடச்சிடுங்க. அதாவது கோதுமையும் அரிசியையும் கலந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதில் வந்து நீங்க கோலம் போடுங்க. இப்போ வந்து அரிசி நீங்க 1 கிலோ எடுத்துக்கிறீங்கன்னா கோதுமை ஒரு கைப்பிடி போட்டா போதும், ரொம்ப தேவையில்லை. காரணம் எதனாலன்னா, எதனால கோதுமையை அரிசி மாவோ அரிசியோட கலக்கணும்னா சுக்கிரனுடைய அனுகிரகம் நமக்கு ரொம்ப முக்கியம். சுக்கிர யோகத்தை பெறணும், சுக்கிரனுடைய பலத்தை பெறணும்னா கண்டிப்பாக இந்த கோதுமை ஒரு புடி போட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிடும். இதை நம்ம வந்து வாசல்ல நம்ம கோலம் போடும்போது அதை பூச்சிகளும் சரி எறும்புகளும் வந்து சாப்பிட வரும். அப்படி சாப்பிடும்போது 2000 பேருக்கு அன்னதானம் பண்ண பலன் ஈஸியா உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் மார்கழி மாதத்துல நம்ம தேவர்கள் இருக்கக்கூடிய நேரத்துல இந்த முறையை நீங்க செய்றீங்கன்னும் போது கண்டிப்பாக ததாஸ்து. எதனால அப்படின்னா அப்படியே நடக்கட்டும் அப்படியே நடக்கட்டும் கூடிய ஒரு வார்த்தை உங்களுக்கு அமிர்தம் போல உங்க காதுகள்லையும் கேட்கும், உங்க வாழ்க்கையிலையும் நடக்கும். காரணம் எதனால அப்படின்னா பெண்கள் பலம் பெற்றவங்க, அவதான் சக்தி, அவ சக்தி இல்லையேல் எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட சக்தியாகப்பட்ட பெண்கள் மார்கழி மாசத்துல ஆண்டாளை நமஸ்காரம் செய்து நான் சொன்ன முறையில வீட்டு வாசல்ல, அதுவும் குறிப்பாக நிறைய இந்த சங்கு கோலங்களை போடுங்க. காரணம் எதனால அப்படின்னா ஆண்டாளுடைய அந்த மாதம் முழுக்க திருவன்பா படிங்க. அது இல்லாம வந்து ஆண்டாளனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா வேணும் அப்படின்னா அந்த சங்கு கோலங்களால நம்மளுக்கு அந்த அனுகிரகம் கிடைக்கும். இதை நான் சொன்ன முறையில செய்து பாருங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணும் பண்ணக்கூடிய அந்த அன்னதானத்தையும் அதனுடைய பலாபலன்களும் உங்களுடைய குடும்பத்திற்கு பலமாக அமையும். ஜெய் சாய்ராம்.